தமிழ் மாதங்கள் பாடல். சித்திரையில் பிறந்த பிள்ளை, சிந்தனைகள் நிறைந்த பிள்ளை. வைகாசியில் பிறந்த பிள்ளை, வையகத்தை ஆளும் பிள்ளை. ஆனி மாதம் பிறந்த பிள்ளை, அறிவாளியான பிள்ளை. ஆடி மாதம் பிறந்த பிள்ளை, அறிஞனாக ஆகும் பிள்ளை. ஆவணியில் பிறந்த பிள்ளை, அதிகாரி ஆகும் பிள்ளை. புரட்டாசியில் பிறந்த பிள்ளை, பூமியாள பிறந்த பிள்ளை. ஐப்பசியில் பிறந்த பிள்ளை, ஐயமின்றி வாழும் பிள்ளை. கார்த்திகையில் பிறந்த பிள்ளை, கணித மேதை ஆகும் பிள்ளை. மார்கழியில் பிறந்த பிள்ளை, மருத்துவராய் ஆகும் பிள்ளை. தை மாதம் பிறந்த பிள்ளை, தைரியம் நிறைந்த பிள்ளை. மாசி மாதம் பிறந்த பிள்ளை, மாமேதை ஆகும் பிள்ளை. பங்குனியில் பிறந்த பிள்ளை, பாரதமே போற்றும் பிள்ளை. எந்த மாதம் பிறந்தாலும் அது நல்ல மாத குழந்தைகளே. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.